இப்போ நம்ம வியூவர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சுகர் பேஷண்ட்ஸ் இருக்காங்க. சுகருக்கு இதை சாப்பிட்டா நல்லது, அதை சாப்பிட்டா நல்லது. ஸோ சுகருக்கு என்ன மேம் சாப்பிட்றது?
எனக்கு வந்து இப்போதான் நான் சுகர் இருக்குன்னு டயக்னோஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஃபஸ்ட்டே நம்ம சித்தா மெடிசன்ஸ் எடுத்தோம்னா க்யூர் ஆயிடும். சுகரை குறைக்கிறதுக்கு முக்கியமாக 2 சுவை இருக்கக்கூடிய மூலிகை. அறுசுவைன்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா?
கசப்பு கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. இப்போ வந்து நிறைய பேர் பாதாம் பிசின் சாப்பிடுவாங்க.
ஆமாம்.
அதே மாதிரி இந்த ஆவாரையிலேருந்து கிடைக்கக்கூடிய இந்த பிசின், வேப்ப மரத்துலேருந்து வரக்கூடிய பிசின், சுகரை குறைக்கணும்னா அந்த வேப்ப மரத்துலேருந்து வரக்கூடிய பிசின் அவ்வளோ நல்லது. நிறைய பேருக்கு இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ், எக்ஸஸ் ப்ளீடிங் இருக்குன்னா இந்த ஆவாரை பஞ்சாங்கம் பயன்படுத்தலாம்.
இந்த ஆவாரம் பூ இருக்குல்ல மேம், இப்போ பச்சையாக இருக்கிறத அப்படியே கொதிக்க வச்சு சாப்பிடலாமான்னு கேட்குறாங்க. அது மாதிரி பண்ணலாமா மேம்?
ஸோ இந்த ஆவாரம் பூவில் துவையல் செய்து சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பருப்பு சேர்த்து இது வந்து கூட்டு மாதிரி செய்வாங்க. அந்த மாதிரி ஃபுட்டாக நம்ம எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ம்.
அந்த ஒற்றை மூலிகை எதெல்லாம் நமக்கு சுகருக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு பார்த்தா நெல்லிக்காய்.
ஆ.
நெல்லிக்காய் ரொம்ப நல்லது. மறக்காம சுண்டைக்காய் சாப்பிடணும். அடிக்கடி நான் வந்து யூரின் போய்கிட்டே இருக்கேன், சுகர்னால எனக்கு வந்து இந்த ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொன்னீங்கன்னா அது நமக்கு குறையும். கால் பாதை எரிச்சல் குறைய ஆரம்பிக்கும்.
அப்புறம் பசிச்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க.
நிறைய பேர் பாலிடிப்சியான்னு சொல்லுவாங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. வணக்கம் டார்வின், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் மேம். இப்போ நம்ம வியூவர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சுகர் பேஷண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் கேட்கக்கூடிய விஷயங்கள் வந்து ஒவ்வொரு பொருள் சொல்கிறாங்க. இப்போ ஆவாரம் பூ சாப்பிட்டா நல்லது, நெல்லிக்காய் சாப்பிடுங்க அப்படின்னு என்னென்னமோ சொல்கிறாங்க. சுகருக்கு இது சாப்பிட்டா நல்லது, அது சாப்பிட்டா நல்லதுன்னு. ஸோ சுகருக்கு என்ன மேம் சாப்பிட்றது? சுகர் பேஷண்ட்ஸ் வந்து சுகர் குறையறதுக்காக கேட்குறேன்.
ஓகே, நீங்கள் சொல்கிறது எல்லாமே சுகர் லெவலை குறைக்க தான் செய்யும். நமக்கான sugar level, blood sugar level எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஹெர்ப்ஸ் எடுத்துக்கலாம்.
ஓகே.
இப்போ ஸ்டார்டிங்லேயே எனக்கு வந்து இப்போ தான் நான் சுகர் இருக்குன்னு டயக்னோஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஃபஸ்ட்டே நம்ம சித்தா மெடிசன்ஸ் எடுத்தோம்னா க்யூர் ஆகிடும்.
ம்.
இல்லைங்க, கொஞ்சம் வருஷமாக நான் வந்து ஏற்கனவே சில மெடிசன்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கேன், இப்போது நம்ம வந்து சித்தா மெடிசனோ இல்லை மூலிகைகளை எடுக்கலாமா? நிச்சயமாக எடுக்கலாம். இப்போ மந்த்லி ஒன்ஸ் சுகர் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி டோசேஜ் நம்ம வந்து கரெக்ட் பண்ணிவிட்டு சித்தா மெடிசன்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ அப்போது ரெகுலராக எல்லாருமே மூலிகைகளை எடுக்கலாம். சுகரை குறைக்கிறதுக்கு முக்கியமாக 2 சுவை இருக்கக்கூடிய மூலிகை. ஸோ அறுசுவைன்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா?
கசப்பு கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கசப்பு உண்மைதான். இன்னொன்று துவர்ப்பு சுவை.
ஆ, ஓகே.
ஸோ இந்த சுவையில் இருக்கக்கூடிய மூலிகைகளை நம்ம சாப்பிடும்போது சுகர் லெவல் நல்லாவே குறைய ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் பாவக்காய் ஜூஸ் குடிக்கிறேன், வெந்தயம் சாப்பிட்றேன்.
ம்.
கண்டிப்பாக இது எல்லாமே சுகர் லெவலை குறைக்கும். ஆனால் இன்னொன்று நம்ம முக்கியமாக ஃபாலோ பண்ண வேண்டியது கொஞ்சம் கொஞ்சம் உடற்பயிற்சி.
அப்படி நம்ம வந்து ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணும்போது தான் நேச்சுரலாகவே இன்சுலின் செக்ரீஷன் அப்படின்றது நமக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ அப்போ இன்சுலின் செக்ரீஷனை பொறுத்து நம்ம வந்து ஹெர்ப்ஸு கலெக்ட் பண்ணி எடுக்கும்போதோ நமக்கு சுகர் லெவல் குறையுது. நீங்கள் கேட்ட மாதிரி ஆவாரம் பூ, ஸோ இந்த கிளைமேட்டில் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ டிசம்பர்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் ஆவாரம் பூ நிறையவே கிடைக்கும்.
ஆமா.
ஸோ அப்போ அந்த ஆவாரம் பூவை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இதில் ஸ்பெஷலாக இன்னொரு மெடிசன் நம்ம கொடுக்கறது என்னன்னு பார்த்தோம்னா ஆவாரை பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்கிறது.
ஆவரை பஞ்சாங்கம்.
பஞ்சாங்கம் அப்படின்னா ஸோ 5 வகையான உறுப்புகள். ஒரு பிளான்ட் அப்படின்னா முழு தாவரமும் சமூலம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஆவாரையோட வேர், மலர்கள், இலை, அதனுடைய பட்டை, அதுலேருந்து வரக்கூடிய கம், பிசின் அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகே. ஓகே. ஆ.
சித்த மருத்துவத்தில் இந்த பிசின் கம் அப்படின்னு சொல்றதுக்கு தனியான ஒரு மெடிசின்ஸே நம்ம இருக்குன்னு சொல்லலாம்.
ஓகே.
இப்போ வந்து நிறைய பேர் பாதாம் பிசின் சாப்பிடுவாங்க.
ஆமா.
அதே மாதிரி இந்த ஆவாரையிலேருந்து கிடைக்கக்கூடிய இந்த பிசின், முருங்கை பிசின் சுகருக்கு நல்லது.
முருங்கை பிசின்.
வேப்ப மரத்துலேருந்து வரக்கூடிய பிசின் சுகரை குறைக்கணும்னா அந்த வேப்ப மரத்துலேருந்து வரக்கூடிய பிசின் அவ்வளோ நல்லது.
நல்லா கட்டியா இருக்கும். அது ரொம்ப டைமண்ட் மாதிரி.
கட்டியாக இருக்கும். இந்த கிராமப்புறங்கள்லாம் பார்த்தோம்னா அது குழந்தைகளை வச்சு விளையாடிட்டு இருப்பாங்க. அதில் சுகர் லெவலை குறைக்கிறதுக்கான பெஸ்ட் மெடிசன் தான் இந்த வேப்ப மரத்துலேருந்து வரக்கூடிய பிசின் தான்.
ஓகே.
ஸோ இந்த ஆவாரையிலேருந்து வரக்கூடிய பிசின் இந்த 5 பொருட்களையும் சேர்த்து நம்ம மெடிசனாக ரெடி பண்ணுறது தான் ஆவாரை பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகே.
டக்குன்னு நமக்கு சுகர் லெவல் குறையணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஆவாரை பஞ்சாங்கம் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஒரே ஒரு நிமிஷம் மேம். இந்த ஆவாரை பஞ்சாங்கம் நம்ம தீக்ஷாலயத்தில் இருக்கா மேம்?
நம்ம கிளினிக்ல இருக்குங்க.
ஓகே.
ஸோ ஸ்பெஷல் மெடிசனாக நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ஆ.
ஸோ இதை வந்து எப்படி சாப்பிடணும்? ஒன்றும் இல்லை, சிம்பிளாக இந்த பவுடர் எடுத்து ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிடணும் பிஃபோர் ஃபுட்.
காலையிலேயேம்மா? ஓகே.
ஸோ காலையிலையும் இரவு 2 நேரத்துலையும் உணவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 to 15 டேஸ்லேயே சுகர் லெவல் நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். ஸோ இன்சுலின் போட்டுருந்தீங்கன்னா இன்சுலின் ஸ்டாப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் மெடிசன்ஸோட இந்த ஆவாரை பஞ்சகம் இது கூட கொஞ்சம் சப்போர்ட்டிவ் மெடிசன் நம்ம கொடுப்போம், அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டே வரும்போது சுகர் லெவல் நமக்கு நல்லாவே குறையும்.
ஓகே. இப்போ நீங்கள் சொன்ன அந்த பவுடர் வந்து சுகர் பேஷண்ட் மட்டும் தான் சாப்பிடணுமா, இல்லை நார்மலாக இருக்கவங்க சாப்பிடலாமா?
நார்மலாக யார் சாப்பிட்லான்னா
கொலஸ்ட்ரால்.
கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க, ஸோ கட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகணும்னு நினைக்கிறவங்க ஆவாரை பஞ்சாங்கம் தாராளமாக சாப்பிட்லாம். So Sugar level இது நல்லாவே குறைய ஆரம்பிச்சிடும்.
okay. மித்தபடி நார்மல் பீப்புள் சாப்பிடக்கூடாது.
ஸோ நார்மலாக நீங்கள் எடுத்துக்கணுன்னா ஒரு 10 டேஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிடலாம்.
ஓகே.
எதனால எடுக்கணும் அப்படின்னா பிளட் பியூரிஃபையராக எடுக்கலாம். நிறைய பேருக்கு இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ், எக்ஸஸ் ப்ளீடிங் இருக்குன்னா இந்த ஆவாரை பஞ்சாங்கம் பயன்படுத்தலாம்.
ஓகே.
நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். அடுத்து நீங்கள் கேட்டது வெந்தயம்.
ஆமாம், வெந்தயம்.
இந்த வெந்தயம் எப்படிங்க நம்ம பயன்படுத்தலாம்? சிலர் வந்து ஊற வச்சு அந்த தண்ணியை மட்டும் குடிக்கிறாங்க, பவுடராக எடுத்துக்கிறாங்க, முளைக்கட்டிய வெந்தயம் சாப்பிடுவாங்க.
சில பேர் முழுங்கிடுறாங்க மேம். அப்படியே வந்து தண்ணி ஊற்றி முழுங்கிடுறாங்க.
ஸோ அதை விட நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த முளைக்கட்டிய வெந்தயம் வந்து பயன்படுத்தலாம். அந்த முளைக்கட்டிய வெந்தயம் தான் எப்படின்னா முளைக்கட்டி நல்லா ட்ரை பண்ணிட்டு பவுடர் பண்ணிடணும். ஸோ பவுடர் பண்ணிட்டு இது கூட கொஞ்சம் சீரகம் சேர்த்தணும். ஸோ 100 கிராம் முளைக்கட்டிய வெந்தய பொடி இருக்குன்னா ஒரு 20 கிராம்ஸ் நம்ம சீரகம் பொடி ஸோ இதை டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிக்கிட்டே வரும்போது சுகர் லெவல் நமக்கு நல்லாவே குறைய ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
ஸோ ரெகுலராக இதை நம்ம வந்து டெய்லியுமே ஃபாலோ பண்ணிக்கலாம். சுகர் பேஷண்ட்ஸ் மட்டும் இல்லை, கொலஸ்ட்ரால் குறைக்கிறதுக்கு, வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு, ஸோ ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம் இருக்குது, பாடி ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்றவங்க இதை டெய்லி ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். ஸோ சுகர் லெவல் குறையிறதுக்கும் வெந்தயம் ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே மேம். அடுத்து இந்த ஆவாரம் பூ இருக்குல்ல மேம், சில இது வந்து மற்ற சீசனில் கிடைக்காது. நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஒரு 4 சீசன் தான். இப்போ பச்சையாக இருக்கிறத அப்படியே கொதிக்க வச்சு சாப்பிடலாமான்னு கேட்குறாங்க. அது மாதிரி பண்ணலாமா மேம்?
தாராளமாக. இந்த ஆவாரம் பூவை வந்து ஒரு கைப்பிடி அளவு மலர்களை எடுத்து தண்ணீரில் போட்டு கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம்.
ம்.
ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து நல்லா பாயில் பண்ணி அதை குடிச்சிடலாம்.
ம். ம்.
இல்லை இந்த ஆவாரம் பவுடராக நம்ம ஆவாரம் பூ வந்து பவுடராக எடுத்துகிட்டு இதையும் தண்ணியில் போட்டு நம்ம பாயில் பண்ணி குடிச்சிட்டு வந்தோம்னா சுகர் லெவல் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது.
ஓகே.
பெஸ்ட்டாக இது வந்து பார்த்தோம்னா நமக்கு ஸ்டொமக் அல்சர் இருக்கிறவங்களும் இதை ஃபாலோ பண்ணலாம். ஸோ இந்த ஆவாரம் பூவில் துவையல் செய்து சாப்பிடுவாங்க.
ஓகே. ஓகே.
அதுக்கப்புறம் கொஞ்சம் பருப்பு சேர்த்து இது வந்து கூட்டு மாதிரி செய்வாங்க.
ஆ.
அந்த மாதிரி ஃபுட்டாக நம்ம எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இப்போ சப்பாத்திலாம் செய்கிறாங்கன்னா ஆவாரம் பூ பவுட்ரு ஒரு ஸ்பூன் போட்டு பிசைஞ்சு செய்யலாமா மேம்?
தாராளமாக செய்யலாம். ஏன்னா நம்ம கிரியேட் பண்ணுறது தானே ஒவ்வொரு ரெசிபியும். இப்போ சப்பாத்தியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கஸ்தூரி மேத்தி, அந்த உலர்ந்த அந்த வெந்தய இலைகள் போடுற மாதிரி ஆவாரம் பூ பொடியை சேர்த்துக்கலாம், சீரகம் பொடி நம்ம சேர்த்துக்கலாம்.
ஆமாம். ம். ம். ஓகே.
ஸோ அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அதோட சத்துக்கள் வந்து உடலில் சேர ஆரம்பிக்கும். இன்னும் முக்கியமாக பார்த்தோம்னா இது மதுமேகம் அப்படின்னு சித்தால சொல்லுவோம்.
ஓகே. ம்.
ஸோ மதுமேகம் அப்படின்னா மேக நோய்களில் இதுவும் ஒன்று. அதிகமாக யூரின் போகிறது, ஸோ ப்ரைவேட் பார்ட்ஸில் அதிகமாக இச்சிங் இருக்கிறது, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது.
ம். ம்.
இதற்கான ஒரு ஸ்பெஷலாக தான் மதுமேக குடிநீர் சூரணம் அப்படின்னு ஒரு மெடிசன் பேர்ல இருந்துச்சு பாருங்க.
அது என்னது மேம் அது?
ஸோ மதுமேக குடிநீர் சூரணம்னா சுகருக்கான ஒரு கஷாயம், குடிநீர்னா கஷாயம்.
ஆ.
ஸோ அந்த பவுடராக நமக்கு கிடைக்குது. அதை வந்து நல்லா பாயில் பண்ணி நம்ம குடிச்சிட்டு வரும்போது சுகர் லெவல் நமக்கு குறைய ஆரம்பிக்கும்.
ம்.
ஸோ இதை தாண்டி வேறு என்னென்ன மூலிகைகள், ஒற்றை மூலிகைன்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த ஒற்றை மூலிகை எதெல்லாம் நமக்கு சுகருக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு பார்த்தா நெல்லிக்காய்.
ஆ.
நெல்லிக்காய் ரொம்ப நல்லது. மறக்காம சுண்டைக்காய் சாப்பிடணும்.
நெல்லிக்காய் சாப்பிட்டா.
நெல்லிக்காய் சுகருக்கு நல்லது. அடுத்ததாக சுண்டைக்காய்.
ஓகே.
ஸோ சுகர் பேஷண்ட்ஸ் வந்து மறக்காமல் அந்த சுண்டைக்காயை வந்து ரெகுலராக பச்சையாகவோ இல்லை உலர்ந்த சுண்டைக்காய், உப்பு இல்லாத உலர்ந்த சுண்டைக்காய் இருக்கும் இல்லைங்களா, அதை நம்ம பவுடர் பண்ணியும் சாப்பிட்டுட்டு வரலாம்.
ம். ம்.
ஸோ சுகர் லெவல் குறைக்கிறதுக்கு சுண்டைக்காய் ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் இந்த சிறுகுறிஞ்சான் பொடியாக நம்ம பயன்படுத்தலாம். நாவல் கொட்டை பொடி,
நாவப்பழத்தோட கொட்டை பொடி. ஓகே.
கொட்டையோட பொடி. ஸோ அது வந்து நாவல் சூரணமாகவும் நமக்கு கிடைக்குது.
ம்.
ஸோ நாவல் கொட்டையோட பொடி நம்ம பயன்படுத்துறது. ஸோ இந்த மாதிரியான மூலிகை இதெல்லாமே ஒற்றை மூலிகை சுகர் லெவலை குறைக்கிறதுக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக அப்பப்போ எடுத்துக்கிட்டே வரும்போது நமக்கு ஓகே.
ம். சப்ஸ்டன்ஸ் மாதிரி தனித்தனியாக தனியா எடுத்துக்கலாம்.
இந்த நாவல் கோட்டை வந்து கற்பமாக நம்ம கிளினிக்ல நம்ம கொடுக்குறோம்.
ம்.
ஸோ நாவல் கோட்டை கற்ப மருந்து. ஸோ கற்பமாக எடுக்கும்போது டெய்லி 2 டைம்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டே வந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக சுகர் லெவல் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். சுகர்னால வரக்கூடிய சைடு எஃபெக்ட் சொல்கிறோம் இல்லைங்களா?
ஆமா.
ஸோ ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன், பாலியூரியான்னு சொல்லுவாங்க.
ம்.
நைட்டு தூக்கமே இல்லைங்க, அடிக்கடி நான் வந்து யூரின் போய்கிட்டே இருக்கேன், சுகர்னால எனக்கு வந்து இந்த ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொன்னீங்கன்னா அது நமக்கு குறையும். கால் பாதை எரிச்சல் குறைய ஆரம்பிக்கும்.
அப்புறம் பசிச்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க.
நிறைய பேர் பாலிடிப்சியான்னு சொல்லுவாங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த கண்டிஷன் நமக்கு குறைய ஆரம்பிச்சிடும்.
ம். ஓகே.
சுகர் வந்தால் ஒரு சிலர் நல்லா வெயிட் போட்டுருவாங்க, இல்லை இழைச்சிட்டே போவாங்க. ஸோ ரெண்டு விஷயமே நடக்க ஆரம்பிக்குது. ஸோ அதனால தான் சித்த மருத்துவத்தில் இந்த வாதம், பித்தம், கபம் இதை பேஸ் பண்ணி அது எந்த டைப்பில் வந்திருக்கிற சுகரோ அதற்கான மெடிசன்ஸ் எடுக்கும்போது ஈஸியாக நமக்கு சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகுது. ஓகே,
ஸோ இந்தந்த மூலிகையெல்லாம் இந்தன்படி நீங்க சொன்னபடி எடுத்தா கரெக்டா இருக்கும்.
நல்லா இருக்கும். எஸ்,
ஓகே மேம், ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.